Prabanja Mozhi YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஸோ இன்னைக்கு வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்த்து தெரிஞ்சுக்கொள்ள போகிறோம் அப்படின்னா, நீங்கள் இல்லாமல் அவர்களின் நிலைமை என்னவா இருக்குது, உண்மையிலேயே அவங்களோட லைஃப்பில் என்ன நடந்து கொண்டிருக்கு, அவங்க நிலைமை எதை நோக்கி போய் கொண்டிருக்கு அப்படின்றத பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கொள்ள போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி உங்களுக்கு பர்சனல் ரீடிங் வேணும் அப்படின்னா மேலே இருக்க WhatsApp இல்லைனா Instagramக்கு DM பண்ணி பர்சனல் ரீடிங் வந்து பெற்றுக்கொள்ளுங்க. ஸோ நீங்கள் எந்த கண்ட்ரியாக இருந்தாலுமே பர்சனல் ரீடிங் வந்து உடனுக்குடன் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா மறக்காமல் DM பண்ணி பெற்றுக்கொள்ளுங்க. ஓகே, ஸோ நம்ம இப்போ ரீடிங்குள்ளே போயிடலாம். ஓகே, நீங்கள் இல்லாமல் அவங்க என்ன நிலைமையில் இருந்துகிட்ருக்காங்க, உண்மை என்னன்னு தெரிஞ்சுக்கொள்ளலாம். ஓகே, ஸோ ஓகே, நீங்கள் இல்லாத ஒவ்வொரு நாளுமே இந்த நபர்களோட வாழ்க்கையில் வந்து வெறுமை மட்டும்தான் இருக்குது அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து இங்கே யூனிவர்ஸ் சொல்கிறாங்க. அதாவது இவங்க என்னதான் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு ட்ரை பண்ணினாலும், இவங்க என்னதான் சிரித்தாலுமே அந்த சிரிப்புக்குள்ளே வந்து ஒரு உண்மைத்தன்மை வந்து இருந்திருக்காது. ஓகே, ஸோ இவங்க பேசுகிறாங்க அப்படின்னா கூட இது இன்னொருத்தர் கூட உணர்வு பூர்வமாக பேசுவாங்களா, கதைப்பாங்களா, சிரித்து கொண்டிருக்காங்க அப்படின்னா கூட அது உணர்வு பூர்வமாக வந்து இருக்காது, சும்மா ஒரு பேச்சுக்காக தான் இருக்குது. அப்போது இவங்களோட சிரிப்பில் கூட அந்த உண்மைத்தன்மை வந்து இல்லை அப்படின்ற ஒரு விஷயத்தையும், இவங்க உங்களை அவாய்ட் பண்ண நினச்ச போதெல்லாம் இந்த நபர்களுக்குள்ளே வந்து நீங்கள் ஒழிச்சு கொண்டே இருக்கீங்க அப்படின்றது மாதிரி இருக்குது. அதாவது நீங்கள் இல்லாத லைஃப் இவங்களுக்கு ஒரு வறுமை மட்டுமே நிரம்பி இருக்கதா இருக்குது அப்படின்றாங்க யூனிவர்ஸ். ஸோ இந்த நபர்களை வெளியில் பார்க்குறதுக்கு ரொம்ப ஸ்ட்ரென்த்தாக, ரொம்ப ஸ்ட்ராங்காக, என்னால் எதுவுமே முடியாததே கிடையாது, நான் ரொம்ப ஸ்ட்ராங், நான் ரொம்ப நல்லா இருக்கேன் அப்படின்ற மாதிரி வெளியில் வந்து ரொம்ப தைரியமானவங்க மாதிரி காட்டிக்கொள்கிறாங்களாம். ஓகே, ஸோ அவங்க உள்ளுக்குள்ளே பார்த்தோம் அப்படின்னா ஒரு டார்க் சைலண்ட் வந்து அப்படியே இருந்துகிட்ருக்கு. அந்த சைலண்ட் வந்து இன்னும் இவங்களை வந்து ரொம்ப ஒரு இருட்டான பாதைக்குள்ளே தள்ளிக்கொண்டே போய் கொண்டிருக்கு அப்படின்றதையும் நம்மளால் இங்கே பார்க்கக்கூடியதாக இருக்குது. ஓகே, ஸோ இந்த இடத்துல உங்களோட எனர்ஜியாக கூட இருக்கலாம். அதாவது இவர் உங்களுக்கு பண்ணின ஒரு சில விஷயங்கள், இவங்க வந்து உங்களை சீட் பண்ணிட்டோம், ஏமாற்றிட்டோம் போயிட்டுருக்காங்க அப்படின்னா கூட இவங்க பண்ணின துரோகமே இவங்களை வந்து ஒரு டார்க்கான ஒரு இடத்துக்கு வந்து தள்ளி கொண்டிருக்கு அப்படின்றதையும் என்னால் இங்கே பார்க்கக்கூடியதாக இருக்குது. ஸோ இவங்களோட அந்த குற்ற உணர்ச்சி அப்படின்னு ஒரு விஷயமே இவங்களை கொஞ்சம் கொஞ்சமாக கொன்று கொண்டிருக்கு அப்படின்னும், வாழ்க்கையில் வந்து எத்தனை பேர் வந்தாலும் அத்தனை பேர்த்திட்டையும் எனக்கு ஒரு சந்தோஷத்தை வந்து காண முடியலை, நான் எதிர்பார்த்த சந்தோஷம் எனக்கு கிடைக்கிறதும் இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு வெறுமை அப்படின்றதும் அப்படியே போய்கொண்டிருக்கான். வெளியில் வந்து நான் தைரியம், நான் ரொம்ப ஸ்ட்ராங் அப்படின்னாலுமே உள்ளுக்குள்ளே வந்து இந்த நபர்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக செத்து கொண்டிருக்காங்க அப்படின்றதையும், இப்போ உண்மையான நபர்கள் இவங்கக்கிட்ட நெருங்குறதில்ல, ஏன்னா நீங்கள் நெருங்கி பழகின அளவுக்கு உண்மையான சோல் இந்த நபர்கள்கிட்ட இப்போதைக்கு இல்லை அப்படின்றது கூட இந்த குற்ற உணர்ச்சிக்கு ஒரு காரணமாக இருக்கலாம். ஏன்டா அந்த நபர்கள் அந்த சைடில் இருந்து உங்களை ரொம்பவே பயங்கரமாக காயப்படுத்திட்டு போயிருப்பாங்க இல்லையா? ஸோ அப்படி காயப்படுத்திட்டு போனது இந்த நபர்களுக்கு வந்து இன்னொரு நபர் கிடைப்பாங்க, நம்ம சந்தோஷமாக இருக்கலாம் என்று நினைச்சு. ஆனால் உண்மை என்ன அப்படின்னா, இவங்க காயப்படுத்தி போனது இவங்களுக்கு இவங்களே ஒரு ஆப்பு வச்சுட்டு போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ அந்த குற்ற உணர்ச்சி தான் இந்த நபர்களை கொன்று கொண்டிருக்கு அப்படின்றாங்க யூனிவர்ஸ். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த நபர்களோட வாழ்க்கை வந்து இங்கே வந்து தனிமையை நோக்கி போய் கொண்டிருக்கு அப்படின்றதையுமே நம்மளால் இங்கே காணக்கூடியதாக இருக்குது. ஓகே, ஸோ இவங்க வந்து உங்களை மறக்கவே முயற்சி பண்ணி கொண்டிருக்காங்க அப்படின்னாலுமே இந்த நபர்களுடைய மனதில் வந்து உங்களுக்கான இடம் வந்து இன்னுமே அப்படியே தான் இருந்து கொண்டிருக்கு அப்படின்றாங்க. அதாவது உங்களை நினைக்கிறாங்க, நினச்சிட்டு அப்படியே அமைதியாக ஓகே இருக்கட்டும், நம்மளால் இதுக்கு ஆக்ஷன் கொடுக்க முடியாது, கொடுக்குற அளவுக்கு ஒரு மன வலிமை வந்து இல்லை, ஒரு ஆதாரமும் இல்லை அப்படின்றதுனால கூட இந்த இடத்துல அமைதி அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து இந்த நபர்கள் வந்து பின்பற்றாங்களாம். ஓகே, ஸோ அது மட்டும் இல்லாமல் இவங்க வந்து உங்களை வந்து மிகவுமே மதிக்கிறாங்க அப்படின்னும், உங்களுக்கும் அந்த நபர்களுக்குமான அந்த பழைய உணர்வுகள், பழைய விஷயங்கள், நீங்கள் அவங்க கூட சிரித்தது, அவங்களுக்கு நீங்கள் கொடுத்த அந்த உரிமை, ஒரு மதிப்பு, இதெல்லாமே இந்த நபர்களுக்கு வந்து மதிப்புக்குரியதாகவும் இருக்குது. அது வந்து இன்னொரு நபர்கள்கிட்ட இருந்து இந்த நபர்களுக்கு வந்து பெற்றுக்கொள்ள முடியல. ஏன்னா நீங்கள் சைட்லேருந்து கொடுத்த ஒரு அன்பும் சரி, அவங்களுக்கு நீங்கள் கொடுத்த ஒரு மரியாதையும் சரி, ஒரு உண்மைக்குமே ஒரு அலாதியானது அப்படின்றத இப்போ தான் இந்த நபர்கள் வந்து புரிஞ்சு கொள்கிறாங்களாம். ஓகே, ஸோ அவங்க உங்களை வந்து ஒரு வழிகாட்டியாக தான் என்றைக்குமே நினைச்சிருக்காங்களே தவிர்த்து, இப்போ காதலிக்கிறாங்க அப்படின்றதாலுமே கூட அவங்க உங்க கூட இருக்கும்போது கண்டிப்பாக நீ எனக்கு நீ இதை பண்ணினா நல்லா இருக்குமா, இதை செஞ்சால் நல்லா இருக்குமா அப்படின்னு சில விஷயத்த கேட்டிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த நபர்களோட வாழ்க்கையில் நீங்கள் இருந்திருக்க வரைக்குமே நீங்கள் ஒரு நல்ல ஒரு வழிகாட்டியாக இருந்திருக்கீங்க. ஓகே, ஸோ நீங்கள் விட்டுட்டு போனதுக்கப்புறம் கூட இந்த நபர்களுக்கு வழி தெரியாமல் ஒரு தத்தளிச்சு கொண்டிருக்கேன் அப்படின்ற ஒரு நிலைமையில கூட இந்த நபர்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போது இங்கே இந்த இடத்துல ஒரு நல்ல வழிகாட்டியை வந்து நான் இழந்துட்டேன் அப்படின்ற மாதிரியும் இந்த நபர்கள் வந்து கவலைப்பட்டு கொண்டிருக்காங்க. ஸோ இந்த நபர்கள் வந்து உங்களை இழந்திருக்காங்க அப்படின்னாலும் சரி, இல்லை உங்கள் ரெண்டு பேத்துக்குள்ளே ஏதாவது ஒரு மனக்கசப்பு வந்திருக்கு அப்படின்னாலும் சரி, இந்த மனக்கசப்பு வந்து இந்த நபர்களை கொஞ்சம் கொஞ்சமாக கொன்று கொண்டிருக்கு அப்படின்றாங்க. அதாவது இந்த நபர்கள் வந்து உங்களை இழந்ததுலேருந்து, அந்த துயரத்துலேருந்து இன்னுமே மீண்டு வெளியே வரல அப்படின்ற ஒரு விஷயத்தையும் இங்கே யூனிவர்ஸ் சொல்கிறாங்க. ஓகே, ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த நபர்கள் வந்து அவங்க வாழ்க்கையில் வந்து ஒரு மிகப்பெரிய இந்த பிரிவு அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கும். மேபி இந்த நபர்கள் கெத்தாக கூட சொல்லிட்டு போயிருக்கலாம், நான் இந்த இடத்துலேருந்து விலகுறேன்ட்டு. ஆனால் உண்மைக்குமே இந்த நபர்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் இந்த நபர்கள் கெத்தை காட்டிட்டு போயிட்டு இருந்தாலுமே போன இடத்துல வந்து இவங்களுடைய வாழ்க்கை வந்து சரமாரியாக அடித்து நொறுக்கப்பட்டிருக்கும் அப்படின்னும் தகர்த்தெறியப்பட்டிருக்கும். ஓகே, இவங்களோட ஒரு கோரிக்கையும் ஆசையுமே கூட தகர்த்தெறியப்பட்டிருக்கிறதுக்கான வாய்ப்பு இந்த இடத்துல ரொம்ப அதிகமாக இருந்திருக்கு. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த நபர்கள் வந்து யாரை நம்பி போனாங்களோ அந்த இடத்துல இருந்து நிறைய பாடத்தை வந்து நான் கற்றுக்கொண்டேன் அப்படின்ற அளவுக்கு இருக்குது.
ஓகே, ஸோ இவங்களோட மனசில் என்ன இருக்குன்னா, உங்களோட சேர்ந்து இருந்த அந்த ஒரு குடும்பமாக இருக்கட்டும், நீங்கள் குடும்பமாக இருந்தால் எப்படி இருப்பீங்க அப்படின்னு சொல்கிறது, இல்லை உங்கள் கூட ஒரு குழந்தை அப்படின்னு ஒரு சில விஷயங்களை வந்து இந்த நபர்கள் வந்து பிளான் பண்ணி வச்சுருந்துருப்பாங்களாம். ஓகே, ஸோ இப்போது இந்த நபர்கள் எதை நோக்கி போயிட்டு இவங்களுடைய வாழ்க்கை வந்து தகர்த்தெறிந்தப்படுதோ அந்த இடத்துல நின்று கொண்டுட்டு கவலைப்பட்டு கொண்டிருக்காங்க. அதாவது நான் இப்படி ஒரு கனவு கண்டு கொண்டிருந்தேன், இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை வேணும்னு நினச்சி ஆசைப்பட்டு கொண்டிருந்தேன், நான் கொஞ்சம் பொறுமையாக இருந்திருந்தேன்டா இன்றைக்கி வந்து எனக்கு ஒரு சந்தோஷமான ஒரு வாழ்க்கை அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி மேபி அவங்க உங்கள் கூட இருந்திருக்கும் போது கொடுத்த ப்ராமிஸ், அவங்க கொடுத்த விஷயங்கள், நீங்கள் கொடுத்த விஷயங்கள், அதெல்லாம் இந்த நபர்கள் நினச்சி நினச்சி இன்னுமே ஒரு அலாதியான ஒரு மனக்கவலையில் இந்த நபர்கள் தத்தளிச்சு கொண்டிருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா. அதாவது உங்களுடைய அன்பு வந்து அலாதியானது அப்படின்னு இந்த நபர்கள் வந்து புரிஞ்சு கொண்டிருக்காங்க அப்படின்றாங்க. ஓகே, ஸோ இவங்க மனசுலையுமே நிறைய குழப்பங்கள் வந்து இருந்து கொண்டே இருக்காம். ஓகே, அதாவது நான் இருக்கிற இடம் சரியா, சரியான இடத்துல நிற்கிறேன், நான் பழகுற நபர்கள் வந்து சரியானவர்களா அப்படின்னு நிறைய அந்த நபர்களுக்கு வந்து குழப்பங்கள் அதிகரித்து கொண்டே போகுதாம். ஓகே, ஸோ இந்த நபர்கள் வந்து உண்மையாகவே உங்களை வந்து நேசிக்கிறாங்க. ஓகே, ஆனாலுமே இவங்களுக்கு புரியுதில்லை இங்கே ஒரு சிலருக்கு. ஓகே, என்னதான் இந்த நபர்கள் வேணும் அப்படின்னு ஆசைப்படுறேன், கூட இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு நினைச்சாலுமே கூட ஒரு சில நபர்களுக்கு உண்மையான பார்ட்னர் யார் அப்படின்னு தெரியுதில்ல. அதே மாதிரி இந்த நபர்கள் வந்து அங்கால இருந்து இப்போ உங்களை ஏமாற்றிட்டு போயிட்டுருக்காங்க அப்படின்னாலுமே கூட அந்த இடத்துல இருந்து மீண்டு வந்து திரும்பவும் உங்களுக்கு ஒரு சில ப்ராமிஸ் கொடுத்து இல்லை உங்களை நம்ப வைக்கிறது, எப்படி உங்களை சமாளிக்கிறது அப்படின்னு தெரியாமல் இந்த நபர்கள் மிகப்பெரிய ஒரு குழப்பத்துக்குள்ளே இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேயா, ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த நபர்களுக்கு வந்து குழப்பமாகவே இருந்தாலுமே கூட மனசில் ஒரு சின்ன ஒரு இடத்துல வந்து ஒட்டி கொண்டிருக்கா, நீங்கள் வந்து மீண்டும் சேர்ந்துருவீங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஆசை வந்து ஒட்டி கொண்டிருக்கு அப்படின்றாங்க. ஆனால் இது எந்த அளவுக்கு ட்ரூவாக நடக்கும்னு எனக்கு தெரில. பட் வந்து என் மனசில் இது நடக்குமா அப்படின்ற சாத்தியம் கூட எனக்கு இருக்கும் தெரில. பட் வந்து நான் ஆசைப்படுறேன் அப்படின்ற மாதிரி இந்த நபர்களுடைய மனசில் ஒரு குட்டி இடத்துல வந்து நான் மீண்டும் சேர்ந்துருவேனா அப்படின்ற ஒரு ஏக்கமும் ஒரு காதலும் ஒரு நம்பிக்கையும் ஒளிஞ்சு கிடக்கிறத நான் இங்கே பார்க்குறேன். ஓகே, ஸோ அது மட்டும் இல்லாமல் இவங்களுடைய வாழ்க்கையில் வந்து நிலைத்தன்மை அப்படின்றது இருக்காது. அதாவது ஓடிக்கொண்டே இருக்காங்க. இப்போ ஏதாவது ஒரு எதிர்பார்த்து அந்த விஷயத்தை அந்த இடத்துக்கு போயிட்டு இருந்தாலுமே கூட இவங்க எதிர்பார்த்து போன விஷயம் டக்குன்னு ஒரு செகண்டில் காணாமல் போயிட்டுருக்கும். அப்போது நான் இந்த விஷயத்துக்காக நான் இவ்வளோ தூரம் வந்தேன், நான் இந்த விஷயத்தை எதிர்நோக்கி அத்தனை பேரை காயப்படுத்தினேன், யாரோட பேச்சும் கேட்க கிடையாது, நானாக இதில் ஒரு முடிவு எடுத்துகிட்டு வந்தேன், எத்தனை பேர் தடுத்தும் இல்லை எனக்கு புரிய வைக்க ட்ரை பண்ணி கூட நான் எதுக்குமே காது கொடுக்காம இந்த ஒரு விஷயத்துக்காக நான் இப்படி வந்தேன் அப்படின்னு இவங்க எந்த விஷயத்தை நம்பி போனாங்களோ அந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு ஏமாற்றத்தை வந்து இந்த நபர்கள் சந்திச்சிருக்காங்க அப்படின்றதும் என்னால் இங்கே காணக்கூடியதாக கிடக்கு. ஓகே, ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த நபர்களுடைய வாழ்க்கையில் நிலை இல்லை, திருப்தி இல்லை, நானே ஒரு ஸ்ட்ராங்காக இல்லை அப்படின்னா கூட இந்த நபர்கள் வந்து மனசுக்குள்ளே வந்து ஒரு ஒரு அந்த ஓரத்தில் அந்த என்னதான் கஷ்டப்பட்டாலும் இப்படி ஒரு வாழ்க்கை திரும்ப அமைஞ்சிராதா, திரும்ப இந்த வேலம் பூச்சொன்று வந்து திரும்ப சுற்றிடாதா, திரும்ப நான் வந்து மீண்டும் இணைய மாட்டேனா அப்படின்ற மாதிரி இந்த வாழ்க்கை சக்கரம் வந்து மாறினா நல்லாயிருக்கும், அப்போ நான் மிஸ் பண்ண எனர்ஜி எனக்கு மீண்டும் கிடைச்சா நல்லாயிருக்கும், இந்த பொண்ணு என்னை இவ்வளோ காதலிச்சிருக்கா, இந்த பையன் வந்து எனக்கு இவ்வளோ காதல் கொடுத்துருக்கான், இந்த காதல் எனக்கு திரும்ப கிடைக்காதா, இந்த மேஜிக் மூமெண்ட் வந்து திரும்ப வராதா அப்படின்னு சொல்லி இங்கே ஏக்கத்தில் இந்த நபர்கள் வந்து தவிக்கிறதையும் அந்த தவிப்பை கூட உங்ககிட்ட சொல்ல முடியாத அளவுக்கு கஷ்டப்பட்டு கொண்டிருக்காங்க அப்படின்ற ஒரு சித்திரவதையான ஒரு விஷயத்தை தான் இந்த நபர்கள் அனுபவிச்சு கொண்டிருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்றத என்னால் இங்கே கார்டு பார்க்கும்போதே புரிஞ்சு கொள்ளக்கூடியதாக இருக்குது. ஓகே, அது மட்டும் இல்லாமல் இந்த நபர்கள் வந்து உங்களை இழந்தது வந்து இவங்க மனசில் வந்து ஒரு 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 புறக்கணிப்பு அப்படின்ற ஒரு விஷயமும் இவங்க மனசுக்குள்ளே இருக்காம். இந்த நபர்கள் உங்களை புறக்கணிச்சிட்டு போயிட்டுருக்கலாம், ஆனால் என் வாழ்க்கையே என்னை புறக்கணிச்சிருச்சு, நான் என் வாழ்க்கையில் ஏமாற்றம் அடைஞ்சிட்டேன் அப்படின்ற மாதிரி இந்த நபர்களுக்கு வந்து ஃபீல் ஆகுறதுக்கான வாய்ப்பும் இருக்காம். ஸோ அதே நேரத்தில் இந்த நபர்களுக்கு வந்து பொறுப்புகள் அப்படின்ற ஒரு விஷயமும் அதிகமாக இருக்குது. அதாவது குடும்பத்தை பார்க்குறேன், இல்லை குடும்பத்துக்காக ஓடுறது, குடும்பத்துக்காக உழைக்கிறது அப்படின்னு சொல்லி இந்த நபர்களுக்கும் தனிப்பட்ட ரீதியாக குடும்பத்தின் பொறுப்பு இருக்குது அப்படின்றதுனால கூட இந்த நபர்களால் இப்போ உங்களை புறக்கணிக்கப்பட்டதோ இல்லை நீங்கள் அவங்களை விட்டு கைவிட்டு போனதோ இதுக்கான ஒரு சரியான ஒரு பதிலை வந்து கொடுக்க முடியாத ஒரு சுச்சுவேஷனில் இந்த நபர்கள் நின்று கொண்டிருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்காம். ஏன்னா அந்த விஷயத்தை இவங்க கையில் எடுத்தாங்க அப்படின்னா இப்போது இவங்க குடும்பத்தை பார்க்குறது, ஃபேமிலிக்காக ஓடுறது, இந்த விஷயம்லாம் தடைப்பட்டுரும் அப்படின்றதுனால கூட இப்போதைக்கு தன்னோட குடும்பத்தோட பாரத்தை சுமக்கிறது, ஸோ தான் கொஞ்சம் அதுக்காக ஓடுறது அப்படின்னு சொல்லி இந்த நபர்கள் அதில் வந்து கொஞ்சம் கவனத்தை வந்து கொடுத்துட்டு வராங்க அப்படின்ற மாதிரியும் இங்கே அவங்களோட எனர்ஜி வந்து எனக்கு பார்க்கக்கூடியதாக இருக்குது. ஓகே, ஸோ அதே மாதிரி இந்த நபர்களும் ஆசைப்படுறாங்க, நீ வந்து மீண்டும் இணைஞ்சிட மாட்டியா, நான் இது வரைக்குமே இந்த குடும்பத்தை பற்றி நினைச்சது கிடையாது, குடும்பத்துக்கு எதுவும் பண்ணணும்னு நினச்சது கிடையாது, பட் வந்து நான் இப்போ செய்யணும்னு நினைக்கிறேன், இந்த நேரம் வந்து நீ என் கூட இருந்தால் ரொம்பவே நல்லா இருக்கும், ஆனால் பட் வந்து நீ என் கூட வருவியாண்டும் எனக்கு தெரியாது அப்படின்ற மாதிரி இங்கே அவங்க அவங்களுக்குள்ளேயே பேசிக்கொள்கிறது அப்படின்றது இந்த ஏக்கம் அப்படின்ற ஒரு உணர்வு, உங்களை நினச்சி கொஞ்சம் தத்தளிக்கிறது அப்படின்ற மாதிரி இருக்குது. ஓகே, அதாவது ட்ரீம் காண்றது இருக்குது. ஓகே, ஆனால் வெளிப்படையாக வந்து இந்த நபர்கள் சாரி கேட்கல, உங்ககிட்ட சொல்லலை அப்படின்னா கூட மனசுக்குள்ளே வந்து இந்த நபர்கள் உங்கள் கூடயே சேர்ந்துட்ருக்காங்க, ஒரு வாழ்க்கையை வந்து வாழ்ந்து கொண்டிருக்காங்க, கனவுல கூட இந்த நபர்கள் உங்கள் கூட வாழ்கிற மாதிரி ஒரு சில வாழ்க்கையை வந்து வாழ்ந்து கொண்டிருக்காங்க அப்படின்றத என்னால் இங்கே காணக்கூடியதாக இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் இவங்க மனசில் வந்து நிறைய குழப்பங்களும், தான் வந்து இந்த இடத்துல வந்து ஏமாற்றப்பட்டுட்டேன் அப்படின்ற மாதிரி ஒரு கடுமையான மன அழுத்தம் இந்த நபர்கள் இருக்கிறதையும் நான் பார்க்குறேன். இந்த மன அழுத்தத்தோடு இந்த நபர்கள் வந்து கடுமையாக போராடி கொண்டிருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயத்தையும் என்னால் இங்கே காணக்கூடியதாக இருக்குது.
ஸோ மன அழுத்தம் அப்படின்றது இந்த நபர்களால் உங்ககிட்ட வந்து வந்து சேர முடியாது அப்படின்றதுனால கூட ஓகே நம்ம இதை போராடியாவது இதை மறக்கலாம், மறந்துட்டு இதுலேருந்து முன்னோக்கலாம், நம்ம இந்த இடத்துல நின்று கஷ்டப்பட்டு எந்த யூஸும் இல்லைல்ல அப்படின்னு கூட இந்த நபர்கள் ஒரு சில பேர் நினச்சி மனசுக்குள்ளேயே அந்த மன அழுத்தம் வந்து அதிகமாகி இந்த நபர்கள் வந்து கடந்த காலத்தில் நடந்த பிரச்சனை, உங்களோட ஞாபகங்கள் இதிலெல்லாம் வெளியே வரணும், வந்து நமக்கான ஒரு லைஃப்பை பார்த்து போயிடலாமே அப்படின்ற மாதிரி இங்கே ஒரு சில நபர்களும் போராடி கொண்டிருக்காங்க அப்படின்ற மாதிரி எனக்கு இருக்குது. அதாவது இந்த பிரச்சனையெல்லாம் விட்டுட்டு நான் ஒரு நியூ பிகினிங் பண்ணணும் அப்படின்னு பார்க்குறேன் அப்படின்ற மாதிரி. அதாவது உங்களோட நடந்த சில கஷ்டம் தரக்கூடிய விஷயங்களை வந்து இந்த நபர்கள் வந்து புரிஞ்சு கொள்கிறாங்க. ஓகே, ஸோ இதுக்கு முன்னாடி உங்களை பற்றி யோசிக்க கிடையாது, உங்களோட உணர்வுகளுக்கு வந்து மதிப்பு கொடுக்க கிடையாது அப்படின்னா இப்போ இந்த நபர்கள் வந்து இந்த விஷயத்தெல்லாம் ஒத்துக்கொள்கிறாங்க. ஓகே, நான் பண்ணின தப்பு அப்படின்னு எல்லா விஷயத்தையும் ஏற்றுக்கொள்கிறாங்க. ஸோ அதே மாதிரி இந்த ரிலேஷன்ஷிப்பில் நீங்கள் கஷ்டப்பட்டது எல்லாமே இந்த நபர்கள் வந்து அக்செப்ட் பண்ணிக்கொள்கிறாங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. ஓகே, ஸோ இவங்க மனசுக்குள்ள வந்து இன்னுமே இந்த நபர்கள் வந்து உங்களை நேசித்து கொண்டிருக்கார் அப்படின்றதையும் நம்மளால் இங்கே காணக்கூடியதாக இருக்குது. ஸோ இப்போ இவர் மனசுக்குள்ளே இருக்கிறதெல்லாம் ஒரு நியாயம் வேணும், என்னோட இந்த உண்மையான காதலுக்கு ஒரு நியாயம் கிடைச்சா நல்லாயிருக்கும், ஆனால் இதில் ஆக்ஷன் கொடுத்து போராடுற அளவுக்கு எனக்கு வந்து அந்த அளவுக்கு ஸ்ட்ரென்த்து கிடையாது, பட் வந்து வேணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன் அப்படின்ற மாதிரி உண்மையான காதலுக்கு ஒரு நியாயம் கிடைச்சா நல்லா இருக்குமா அப்படின்ற மாதிரி இந்த நபர்கள் வந்து எதிர்பார்த்து கொண்டிருக்க மாதிரி தான் இருக்குது. ஸோ ஓகே, ஸோ இதுதான் இவங்களுடைய உண்மை நிலை. ஓகேயா, இந்த மனசுக்குள்ளே வந்து இந்த மாதிரி விஷயங்கள் தான் ஓடிக்கொண்டிருக்கு. ஓகே, இவங்க வந்து உங்களோட ஞாபகங்களுடைய வாழ்ந்து கொண்டிருக்காங்க அப்படின்றதுமே இங்கே வந்து உறுதியாகுது. ஸோ அவங்க வந்து அவங்க மனசில் இருக்கக்கூடிய அந்த விஷயத்த வந்து தனிப்பட்ட விஷயத்த வந்து யார் கூடயும் ஷேர் பண்ணிக்கொள்றதுக்கு வந்து தயாராக இல்லை அப்படின்றதுனால கூட இந்த பிரச்சனைகளுக்கு வந்து ஒரு தீர்வு காண்றதுக்கு இந்த நபர்களால் முடியாமல் இருக்கலாம். ஓகே, ஸோ அப்போது இந்த நபர்கள் தனிப்பட்ட நிமிடம், தனிப்பட்ட நினைவு அப்படின்னு சொல்லி உங்களை வந்து நினச்சி கொண்டிருக்காங்க. என்னதான் உங்களுடைய பிரிவு வந்து இந்த நபர்களை வந்து ரொம்ப பயங்கரமாக பாதிச்சு தள்ளியிருந்தாலுமே இந்த நபர்களுடைய காதல் வந்து எனக்கு உங்களுக்கு தான் அப்படின்றாங்க. ஓகேயா, ஸோ இதுதான் இன்றைக்கி உங்களுக்கான ரீடிங். ஓகே, ஸோ இந்த ரீடிங்லேருந்து நீங்கள் மேலதிகமான தகவல்களை வந்து பெற்றுக்கொண்டிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். பெற்றுக்கொண்டிருந்தீங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த ரீடிங் வந்து சீரியஸாகவே உங்கள் மனசை வந்து தொற்றிருந்தது, உங்களோட எனர்ஜியோட கனெக்ட் ஆகியிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு கமெண்ட்ஸில் வந்து தெரிவிச்சுட்டு போங்க, நான் கண்டிப்பாக படிப்பேன். ஓகேயா, ஸோ உங்களுக்கு பர்சனல் ரீடிங் வேணும் அப்படின்னாலும் மேலே இருக்க WhatsApp இல்லைன்னா Instagramக்கு DM பண்ணி பர்சனல் ரீடிங் வந்து பெற்றுக்கொள்ளுங்க. ஓகே, ஸோ இதே போல் இன்னும் ஒரு ரீடிங்கில் நான் உங்களை சந்திக்கிறேன். Bye, take care.